kovai தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தில் சிறப்பு பிரிவினருக்கான கலந்தாய்வு இன்று துவங்கியது. விளையாட்டு, மாற்றுத்திறனாளிகள், இராணுவத்தினர் வாரிசுகள், சுதந்திர போராட்ட தியாகிகளின் வாரிசுகள் ஆகியோர் இந்த கலந்தாய்வில் பங்கேற்றனர். இதில் முப்பத்தி இரண்டு இடங்களுக்கு எழுபத்தைந்து பேருக்கு அழைப்பு விடுக்கப்பட்டது. இதில் தேர்வான நபர்களுக்கு சேர்க்கை ஆணையை தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் ராமசாமி வழங்கினார். பொது பிரிவினருக்கான கலந்தாய்வு வரும் பத்தொன்பதாம் தேதி நடைபெறவுள்ளது. மாணவர்களுக்கான சேர்க்கை ஆணையை வேளாண்மைத்துறை அமைச்சர் துரைக்கண்ணு வழங்குவார் என துணைவேந்தர் தெரிவித்தார்.
தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தின் சிறப்பு ஒதுக்கீடுகளான விளையாட்டு வீரர்களுக்கான ஐந்து இடங்கள், முன்னாள் இராணுவத்தினருக்கான எட்டு இடங்கள், மாற்றுத்திறனாளிகளுக்கான பதினெட்டு இடங்கள், சுதந்திர போராட்ட வீரர்களுக்கான வாரிசுகளுக்கான ஒரு இடம் ஆக முப்பத்தி ரெண்டு இடங்கள் இன்று மாணாக்க மாணாக்கியர்களுக்கு இட ஒதுக்கீடு செய்து இடம் வழங்கப்பட்டிருக்கிறது.
நான் வந்து அக்ரி university யில் வந்து கவுன்சிலிங் அப்ளை பண்ணேன். அதில் வந்து நான் ஸ்பெஷல் கோட்டா ஸ்போ ஸ்போர்ட்ஸ் கோட்டாவுக்கு அப்ளை பண்ணேன். அதில் வந்து ஃபஸ்ட்டாக இப்போ வந்து கவுன்சிலிங் அட்டன் பண்ணி கோயம்புத்தூர் காலேஜ் எடுத்திருக்கேன். பிஎஸ்சி அக்ரி எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட்டு ஸ்போர்ட்ஸ் வந்து நான் விளையாடுற ஸ்போர்ட்ஸ் பார்த்திங்கன்னா செப்பக் டக்ரா, அது தாய்லாண்டோட நேஷ்னல் கேம். அதில் வந்து நான் இன்டர்நேஷ்னல் போ போயிருக்கேன். அந்த அதில் உள்ள பாயிண்ட்ஸ்னால எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் இருந்துச்சு.